அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் ஏற்படும் அப்படின்னா, முதல் சந்தோஷமான விஷயம், கல்யாணம் ஆகாத பசங்களுக்கெல்லாம் பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் திருமணம் நடக்கும். நீங்கள் வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தால் கூட இழுத்து போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அப்படி சப்போஸ் எனக்கு வேண்டாம், ஆனால் ஏதாவது அமைஞ்சா நல்லா இருந்தால் அமைஞ்சா பார்த்துக்கலாம்னு நினைக்கிறவங்க கூட நீங்களாக தேடிக்கிறதுக்கு கூட யோகம் இருக்குது. அதாவது லவ் மேரேஜ் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிக்குள்ளே குரு வராரு மே மாதம். மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். வண்டி, வாகனம், வீடு, மனை, தாயாரின் ஆரோக்கியத்தில் உங்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரைக்கும் குரு கொடுக்காத ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் இந்த ஜனவரிலேருந்து மே மார்ச் மாதத்துக்குள்ளார கொடுத்துட்டு உங்கள் ராசிக்குள்ளே வர போகிறாரு. அதாவது எப்படி கொடுப்பாருன்னா, உங்களுக்கு செலவை கொடுத்து நன்மையை கொடுத்து அதுக்கப்புறமா உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால இந்த வருஷ ஆரம்பத்திலேயே உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். மே மாதத்துக்கு அப்புறம் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மீடியா சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இந்த இந்த கேமராமேன் மாதிரி யூடியூப் நடத்துகிறவங்க, அப்புறம் சினிமாவில் இருக்கிறவங்க, சினிமா ஃபோட்டோ சினிமாட்டோகிராஃபர்ஸ், இந்த மாதிரி கதை எழுதுகிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, கவிதை அதாவது கலைத்திரை கலைத்திறன் கொண்டவர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான வகையில் இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு ஓட்டத்தை கொடுப்பார். நிறைய ஓட வேண்டியது இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காதுங்க உங்களுக்கு. உங்கள் ஆற்றுல உட்காந்து சாப்பிட்றதுக்கு நேரம் கிடையாது. நீங்கள் டேபிளில் உட்காந்து சாப்பிட்லான்ட்டு க த தட்டில் கை வைப்பேள், அந்த சாப்பாடு தட்டில் கை வைப்பேள், உடனே ஃபோன் கால் வரும் உங்கள் உங்களுடைய கிளைண்ட்டுக்கிட்டேருந்து, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க சார், இந்த இடத்துல ஒரு ஷூட் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு. சரி, இந்த மாதிரி மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து கலை பத்திரிகை துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர் ஃபோன் பண்ணி இந்த இடத்து இந்த சேனல் நீங்கள் இந்த இடத்துக்கு போ, அந்த இடத்துல ஒரு முக்கியமான கவரேஜ் இருக்குது, சீஃப் மினிஸ்டர் மினிஸ்டரே நம்மளை கூப்பிட்ருக்காரு அப்படின்ட்டு உங்களை இம்பார்ட்ட இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடத்துக்கு அனுப்பி வைப்பார். ஸோ மொத்தத்தில் உங்களால் நிம்மதியாக சாப்பிட முடியாது, ஆனால் சம்பாத்தியம், வருமானம், தொழில் மேன்மை ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களாக ஸ்திர சொத்து வாங்குறதுல தடுமாற்றம் ஏற்பட்டுருக்கு. அந்த ஸ்திர சொத்து வாங்குறதுல இருந்த தடுமாற்றம் விலகி உங்களுக்குன்னு ஒரு அரை அடி அரை மணி அடி மனையாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த வருஷத்துல சொ சொந்தமாக வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வை வருது. இந்த மே மாசத்துக்கு அப்புறம் எப்பேற்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, ரிஷபராசியில் பிறந்தவங்க நீங்கள் போய் பேனாவை எடுத்துன்னு போய் பேனாவை எடுத்து இப்படி கை வச்சா போதும், அதுக்கப்புறம் அங்கே வரதெல்லாம் அந்த பேப்பரில் எழுதுறதெல்லாம் நீங்கள் படித்ததாக கூட இருக்காது. ஆனால் அங்கே எழுதுறதுலையும் அங்கே கேட்குற கேள்விக்கு உண்டான பதிலாக இருக்கும். அதாவது எப்படி நடக்குதுன்னு தெரியாது, ஆனால் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் மேன்மையாக கிடைக்கும். உத்தியோகம் உத்தியோகம் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் அமையும். சொந்த தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த தொழில் அமையிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு பணம் தேவையில்லை. யார் கொடுப்பா? என்கிட்ட எங்கே இருக்குது சார்? நீங்கள் கேட்பீங்க என்கிட்ட, சார் என்கிட்ட பணமே இல்லை, நீங்கள் பாட்டு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. பணம் கொடுத்து உங்களுக்கு தொழில் துவங்கிறதுக்கு ஒருத்தர் தேடி வருவார். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய ஆண்டு. ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை. இந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம்ங்கிறது வந்து வெறும் இப்போ நம்ம எப்படி நினச்சிட்டு இருக்கோம்னா, ஜோசியம்னா உடனே திருமணத்துக்கு மட்டும்தான், பொருத்தம் பார்க்கறது மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. அதுக்கு தனி எபிசோடே போடணும், அதை பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக அமையக்கூடிய வகையில் இருக்குது. உன்னுடைய நண்பனை சொல், உன் வாழ்க்கையை சொல்கிறேன்ட்டு யாரோ பெரியவங்க சொன்னாங்க. அது மாதிரி இந்த வருஷம் உங்களுடைய நண்பர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே இப்பேற்பட்ட நண்பர்களே நீ வச்சுட்டு இருக்க, உன்ன மாதிரி ஒரு ந ஒரு மனுஷன் கொடுத்து வச்சவன் யாரும் கிடையாதுன்னு ரிஷபராசியை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த ஆண்டுக்கு உண்டான வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, பிராயசித்தம் பண்ணால் எங்களுக்கு சங்கடம் வராமல் இருக்கும் சார். ஏன்னா எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சனி வக்கரகதி ஜூலை டு நவம்பர், குரு வக்கரகதி அக்டோபர் டு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி, இந்த பீரியட்லாம் உங்களுக்கு வந்து வக்கரகதியில் குரு இருந்தாருன்னா உங்களுக்கு நல்லது. ஆனால் சனி வக்கரகதி அடையும் பொழுது அனாவசியமான தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த தடுமாற்றம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் சிவபெருமான் வழிபாடு பண்ணணும். சிவனை தினமும் பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கு சென்று சிவபுராணம், ஸ்ரீருத்ர பாராயணம், சமக்க பாராயணம், ருத்ர சமக்க நமக்க பாராயணம் இதை சொல்லிட்டு வாங்கோ. அப்படியும் இல்லையா உங்கள் ஆற்றுல யாராவது மந்திரம் தெரிஞ்சவாழை, அதாவது வேதம் தெரிஞ்சவாழை வச்சு மாசத்துக்கு ஒரு நாள் புருஷ சூக்த பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் உங்கள் வீடு தேடி வந்து கதவை தட்டி வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்துக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதனால தான் இப்போ நம்ம சொல்லலை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன் தான். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார், இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், எப்போ சங்கடமாக இருக்க இருக்கும், எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பாவின் பெயர், அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம், உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு சேர்த்து போடுங்க, பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த ஐந்து விவரங்களை, உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், இந்த ஐந்து விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணும், பொதுவான கேள்வியாக இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவாரியாக உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க. அதனால் உங்களுடைய ஒரு ஒன் ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும். எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில், தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியேனுக்கு பெருமை. அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்திக் கொள்வதற்கும் திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
நாம் இன்னைக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது எப்படி அமையும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்லக்கூடிய லெவலில் ஒரு ரெண்டு ராசிகள் இருக்காங்க அப்படின்னா ஒன்று மேஷம், இன்னொன்று ரிஷபம். ரெண்டு பேருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸான ஒரு இயராக அமைய போகுது. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி ஏழில் இருக்காரு, ரெண்டுக்குரியவரும் ஏழில் இருக்காரு, பன்னெண்டுக்குரியவர் எட்டில் இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு. ராசி அதிபதியான சுக்கிரன் ஏழுல இருந்து ராசியவே பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற பொழுது நிச்சயமாக இந்த ஒரு அதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்குற பொழுது கண்டிப்பாக திருமணம் வாய்ப்பு என்பது அழகாக கைகூடும். அதே போல் ரெண்டுக்குரிய புதனும் ஏழுல உட்கார்ந்து உங்களை பார்க்குறாரு. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப நல்லா வந்தேன் என்னோட லைஃப்பில் அப்படின்றது. அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஷப ராசிக்காரர்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கான லைஃப் அப்படின்றது வந்துட்டு ஒரு நல்ல லைஃபாக உங்களுக்கு அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதாவது ஒரு வாக்கு தன குடும்பஸ்தானாதிபதி ஏழுல போய் உட்கார்ந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரெட்டிப்பாகும். அவர் பகை வீட்டில் உட்காரட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனால் அவர் தான் செய்ய வேண்டிய நன்மையை நிச்சயமாக செய்வார். ஏன்னா புதன் என்பவர் சுக்கிரனோடு சேரும் பொழுது சுப பலன்களை தான் கொடுப்பார், அசுப பலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிஷபத்திற்கு பணவரவு என்பது நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அமைவாங்க. எந்த திசையிலேருந்து நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ, யாரை எதிர்பார்த்தீர்களோ, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். திருமணம், அதாவது காதல் திருமணம் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக இந்த இயர் வந்து காதல் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது இந்த சுக்கிரன் இடம் மாறும் வரையிலும் உங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு நாலுல சந்திரன் உட்கார்றாரு. அதனால பெண்கள் உங்களுடைய பெண்கள் உங்களுடைய கட்டுப்பாடுகளை தளர்த்திக்காதீங்க, கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருங்கள். நாலுல சந்திரன் என்பது ஒரு நல்ல நிலை கிடையாது. அவர் உட்கார்ந்துருக்கிற வீடு நல்ல வீடு, ஆனால் பாவம் அப்படின்ற பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் நாலுல உட்காரக்கூடாது. அதனால சந்திரனோ சுக்கிரனோ உட்கார்ந்தால் சில தேவையில்லாத சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கொடுப்பாரு, தேவையில்லாத சில ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கொடுப்பாரு. அதனால் அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. பெண்கள் எந்த நிலையிலும் தங்களுடைய நிலையிலிருந்து நிலை பிறழாமல் இருந்தால் நிச்சயமாக ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு பத்தில் சனீஸ்வரன் இருக்காரு, அஞ்சில் கேது, பதினொன்னுல ராகு, பன்னெண்டுல குரு. கண்டிப்பாக சுப விரயங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் லாபத்தில் போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகுவானவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து, ஏன்னா அவருக்கு நம்ம ஒரு ப்ரீத்திங் டைம் கொடுக்குறோம், அவர் வந்து ஒர்க் பண்ணணும். நவம்பர் மாதம்தான் பயிற்சி ஆயிருக்காரு, அவர் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ற பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுக்க வேண்டிய எல்லா பலன்களையும் மழை மூலமாக கொடுத்துட்டார். ஆனால் இதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய நற்பலன்களை நிச்சயமாக நிறைய கொடுக்க போகிறாரு. அதனால் லாபாதிபதி ராகு அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் இந்த பதினொன்று ராகுவை. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு லாபம் என்பது அதிகமாக இருக்கும். ஏன்னா பத்துக்குரியவன் பத்தில் இருக்கிறான், பதினொன்றில் ராகு இருக்காரு, பதினொன்றுக்குரிய குருவானவர் பன்னெண்டுல இருக்கிறது மட்டும்தான் ஒரு சின்ன மைனஸ் இருந்தாலும் மே மாதம் குருவானவர் உங்களுக்கு ஜென்ம குருவாக தான் வரப்போறாரு. நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், ஸ்திர ராசிகளில் குருவானவர் உட்காரும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியவராக இருப்பார். அதுலேயும் ரிஷபத்தில் வந்து உட்காரும் பொழுது அவர் பகை வீடாக இருந்தாலும் உட்கார்றவர் உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்ப்பாரு. அதனால் அந்த ஏழு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைய போகிறது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொழில் மூலமாக உங்களுக்கு லாபம்தான். அதே ராசி அதிபதி தான் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியும் என்பதனால கண்டிப்பாக வேலையிலேயும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு நாட்டத்தோட ஒரு உள்ளார்ந்த ஒரு விஷயத்தோட நீங்கள் அதை வந்து முடிப்பீங்க. ஸோ வேலை என்பது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
நீங்கள் நல்லா வேலை செய்கிறதுனால உங்களுக்கு பத்துக்குரியவன் பத்துலேயே இருக்கும் பொழுது அதற்கான புகழ் அந்தஸ்து கௌரவத்தையும் கொடுத்துருவாரு. கண்டிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டு தான். அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நல்ல ஆண்டு. எல்லா வகையிலையுமே ரிஷபத்திற்கு வந்துட்டு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தாங்க. என்னங்க நீங்கள் ஜென்ம குரு வருது, எந்த குரு வந்தாலும் உங்களுக்கு படிப்பினையை மட்டுமே தருவாரே ஒழிய நிச்சயமாக சங்கடங்களே தரமாட்டார். அதுலேயும் அவர் உங்களுடைய அஞ்சாவது வீட்டை பார்க்குறாரு, ஏழாவது வீட்டை பார்க்குறாருன்ற பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய நற்பலன்களை கொடுக்க போறாருங்க. அதே போல் ஒன்பதையும் பார்க்குறாரு. தெய்வ அருளால் உங்களுடைய தொழிலானது நிச்சயமாக ஒரு பெரிய வளர்ச்சி அடையும். அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் வரும். கையில் வந்தால் தான் நம்ம செலவு பண்ண முடியும். அதனால் அந்த வருவாய் என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருவாயாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவரு தான் ஒன்பதாவது வீட்டை பார்க்குறாரு. ஸோ குரு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த ஆண்டு வேறு எந்த ஒரு பயிற்சியும் கிடையாது. அதனால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகிறது. எப்படி இருந்தாலும் அஞ்சில் கேது என்பவர் போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த கேதுவானவர் உங்களுக்கு கொஞ்சம் அந்த பூர்வீக சொத்துக்களில் சில சண்டை சச்சரவுகளை கொடுக்க தான் செய்வார். இருந்தாலும் அதையும் மீறி நீங்கள் அதை வந்து ஜெயித்து வருவதற்கான வழியையும் அவரே செய்வார். ஸோ இந்த வருஷம் என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல வருஷமாக மாறும். பெண்களுக்கும் ரொம்ப நல்ல வருஷம்தான் இது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்க தான் செய்யும். ஏன்னா பதினொன்று ராகு, அதனால் எல்லாமே பிரம்மாண்டமாக வருங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, எவ்வளவு வருமானம் வந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுடைய நிலையிலேருந்து மாறி ஒரு தலைகணத்தோடு போயிட்டீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும். அதனால் எது நடந்தாலும் எது வந்தாலும் அதை அப்படியே ஆஸ் it is ஏற்றுக்கிட்டு அதை அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஆண்டாக அமையும் என்பதில் எந்த ஒரு வகையிலும் சந்தேகம் இல்லை. மாணவர்கள், முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் தான் மெயினாக வந்து உங்களுடைய படிப்பில் அதிக அக்கறையோடு இருக்கணும், அதிகமான ஒரு கான்சன்ட்ரேஷனோடு இருக்கணும். நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை சிதற விடக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அப்படி மட்டும் போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த படிப்பு என்பது உங்களுக்கு ஒரு எட்டா கனியாக மாறிவிடும். அதனால் ரிஷபராசி பெண்கள் கண்டிப்பாக உங்களுடைய மனதை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்வது மிக மிக அவசியமாக இந்த வருடம் படுகிறது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோலோடு இருங்க. தேவையில்லாத வார்த்தைகள், விமர்சனங்கள் எதுவும் வேண்டாம். திருமணமான பெண்கள் உங்களுடைய குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்லாதீங்க.
எது நடந்தாலும் அதை நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே போட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கும் இது ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு ஜாக்பாட் ஆண்டு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளை பொறுத்து இந்த பலன்களானது மாறுபடும். அதனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கும் பிரசனம் பார்ப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களுக்கு Devotee Nation Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.